إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له

சிலர் நபித்தோழர்களில் சிலரை பற்றி அவதூறாக அல்லது வரம்பு மீறிய விதத்தில் பேசுவதை சில விமர்சனங்கள் முன்வைப்பதை நாம் பார்க்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு சில சகாபாக்களில்தான் அபுசுஃபியான் ரத்திலானவர்களும் இருக்கிறார் இவரை குறித்து முஸ்லிம்களில் சில பேர் சில இயக்கங்களை சார்ந்தவர்கள் நினைச்சிவார்கள் அடிக்கடி அவதூறாக தவறாக பேசுவார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் சிலர் அபுசுஃபியான் அவர்களை முஸ்லீமாக கூட ஏற்க தயாரில்லை அவர் அவரை ஒரு நயவஞ்சகன் முனாஃபிக் மாதிரி நினைச்சுகிறார்கள் மக்களுக்கு மத்தியிலே சித்தரிக்கிறார்கள் இதெல்லாமே மிக பெரிய வழிகேடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அத்தகைய சஹாபி அபு சுஃபியான் அவர்களை குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம் அபுசுஃபியான் ரதியல்லான் அவர்கள் ஹுரைஷ் கோத்திரத்தை சார்ந்தவர் நபிசலாஹுலசம் அவர்களுடைய வம்சாவளிக்கு மிக நெருக்கமானவர் ரசூலுடைய மூதாதைகளில் சீக்கிரமாகவே இவருடைய வம்சாவளியும் போய் சேரும் அபுசுஃபியானுடைய வம்சாவளி மேலும் நபி சுலாசம் அவர்களுக்கு மாமனார் அபுசுஃபியானுடைய மகள் உம்மு ஹபீபா ரதியல்லா ஹுவான்ஹா அவர்களை நபிசல்லா வசம் அவர்கள் மணந்தார்கள் ஆகவே ரசூலுக்கு மாமனார் ஆவார் உம்மு ஹபீபா ரதியல்லா ஹுவான்ஹா அவர்களுடைய முதல் கணவர் இஸ்லாத்தை தழுவினார் உம்மு ஹபீபா அவர்களும் இஸ்லாத்தை தழுவினார்கள் மக்கத்து வாழ்க்கை ஆரம்பத்தில் மக்காவில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் பொழுதுதான் அவர்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜர் செய்து சென்றார்கள் ஹிஜர் செய்து அங்கு போன பிறகு சில செய்திகள் சொல்கிறது உமுஹபீபாவுடைய முதல் கணவர் நஸ்ரானியாக மாறிவிட்டார் அபிசீனியா போன பிறகு கிறிஸ்டியனாக மாறிவிட்டார் என்று ஆனால் அது தவறான தகவல் என்பதாக படித்து பார்க்கும் பொழுது தெரிந்தது சரியான செய்தி என்னவென்றால் அங்கு போன பிறகு ஹபீபாவுடைய முதல் கணவர் உபைதுல்லா அவருடைய பெயர் அவர்கள் நோய் நோய்வாய்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் விட்டார்கள் அதற்கடுத்துதான் அபிசினியா மன்னர் நஜ்ஜாஷி உமுஹபிபா அவர்களுடைய திருமணத்தை ரசூலோடு செய்து வைத்தார் செய்து வைத்தது மட்டுமல்லாமல் ரசூல் சார்பாக மகரையும் கொடுத்து அனுப்பினார் என்பதாக பார்க்கிறோம் அந்த விதத்தில் அபுசுஃப்யான் அவர்கள் ரசூலுக்கு மாமனார் அபு சுஃப்யான் அவர்கள் நபிகள் நாயகம் சலாசமர்கள் தன்னுடைய அழைப்பு பணியை பகிரங்கமாக தொடங்கி அந்த காலத்தில் இருந்து மக்கா வெற்றி வரை அதாவது இஸ்லாம் வந்து இரு இருபது வருடங்கள் வரை ஏறக்குறைய ரசூலுக்கு சஹாபாவுக்கு இஸ்லாத்துக்கு எதிரியாக இருந்தவர் எந்த அளவிற்கு என்று சொன்னால் பதுரு போர் அதற்கு பின்னாலும் சுஃபியான் தான் ஒரு காரணம் அவருடைய தலைமையில் ஷாம் நாட்டிலிருந்து மக்காவுக்கு திரும்பி கொண்டிருந்த அந்த திஜாரத்துடைய கூட்டம் வியாபார கூட்டம் அதை பிடிப்பதற்காக வேண்டிதான் ரசூல் அவர்கள் கிளம்பி வந்தார்கள் ஆனால் அது போராக மாறிவிட்டது தான் உஹது போர் உஹது போரை தொடுத்தவர் அபுசுஃபியான் ரதிலானவர்கள் பதுர் போரில் எழுபது காஃபியர்கள் கொல்லப்பட்டார்கள் ஹொரேஷியர்கள் அதற்கு பழி வாங்கும் விதமாக தான் அபுசுஃபியான் என்ன செய்தார் போர் தொடுத்தார் முஸ்லீம்களுக்கு எதிராக உகதுக்கு பிறகு நடந்த இன்னொரு முக்கியமான போர் தான் அகல் போர் ஹந்தஹ் யுத்தம் என்று சொல்வார்கள் அல்லது அஹசாப் யுத்தம் என்று சொல்வார்கள் அந்த போரிலும் அபு சுஃபியான் தான் காஃபியர்களுடைய படைக்கு தளபதியாக இருந்தார் இப்படி பல முக்கியமான போர்களில் முஸ்லிம்களுக்கு எதிராக மிக முக்கியமான ஒரு பங்கை வகித்தவர் தான் அபு சுஃபியான் அவர்கள் இறுதியாக ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு காஃபியர்களுக்கும் நவிஸ்வாசம் அவர்களுக்கும் மத்தியிலே ஒரு உடன்படிக்கை நடந்தது அதை ஹுதைபியா உடன்படிக்கை என்பதாக நாம் சொல்வோம் அந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு காஃபியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் பத்து வருடங்கள் போர் வேண்டாம் என்று அதில் ஒரு விஷயம் எழுதப்பட்டிருந்தது ஆகவே இந்த உடன்படிக்கைக்கு பிறகு நடந்த ஒரு சம்பவத்தை இப்போது நான் உங்களுக்கு மத்தியில் சொல்கிறேன் இது அபு சுஃபியான் அவர்கள் அறிவித்ததாக இபுனு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் புகாரி ஷெரீஃபுடைய ஏழாவது ஹதீஸ் ஹதீஸ் நம்பர் ஏழு ஒரு பெரிய ஹதீஸ் அது அபு சுஃபியான் பின் ஹர்ப் அவர்கள் சொல்கிறார்கள் அபு சுஃபியான் அவர்களும் ஹுரேஷியர்களுடைய ஒரு கூட்டமும் வணிகம் செய்வதற்காக வியாபாரம் செய்வதற்காக ஷாம் நாட்டுக்கு போயிருக்கிறார்கள் ஷாம் நாட்டில் பைத்துல் மக்தீசில் அவர்கள் இருக்கும் பொழுது ரோமாபுரி மன்னன் ரூம் நாட்டு மன்னன் ஹிரக்கல் அரபியில் ஹிரக்கல் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் ஹெர்குலிஸ் என்று சொல்வார்கள் அந்த ஹெர்குலிஸ் என்கிற அந்த மன்னர் மக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தாரை பைத்துல் மகதீசுக்கு அழைக்கிறார் அல் மசீதுல் அக்சாவுக்கு அழைத்து பேசுவதற்காக வேண்டி ஆகவே அந்த குரேஷியர்கள் உடைய கூட்டம் பைத்துல் மகதீசுக்கு வருகிறார்கள் அப்போது அந்த ஹிரக்கல் என்கிற அந்த மன்னர் அந்த குரேஷியர்களிடம் பேசுவதற்காக ஒரு டிரான்ஸ்லேட்டரை அழைக்கிறார் அவருடைய மொழியையும் அரபி மொழியையும் தெரிந்த ஒரு டிரான்ஸ்லேட்டரை மொழிபெயர்ப்பாளரை அழைத்து சொல்கிறார் இந்த கூட்டத்தில் அந்த அரபு தேசத்தில் ஒருவர் தன்னை நபி என்று சொல்கிறாரே அவருக்கு யார் நெருக்கமானவரோ உறவில் குடும்பத்திலே அப்படிப்பட்டவரை முன்வரும்படி சொல்லுங்கள் சரி என்ற என்று அந்த மொழிபலி அந்த டிரான்ஸ்லேட்டர் உங்களில் யார் உங்களுடைய பகுதியில் தன்னை நபி என்று சொல்லக்கூடிய நபருக்கு உறவில் மிக நெருக்கமானவர் என்று கேட்க அபு சுஃபியான் அவர்கள் சொன்னார்கள் நான் தான் என்னுடைய வம்சாவளி தான் முகமதுக்கு மிக நெருக்கமானது சரி என்று அவரை அருகில் அழைத்தார்கள் பிறகு அந்த ஹிராக்கல் மன்னர் ஹெர்குலிஸ் மன்னர் சொன்னார்கள் இந்த நபரிடம் நான் சில கேள்விகளை கேட்கப் போகிறேன் என்னுடைய கேள்விகளுக்கு இவர் ஏதாவது தப்பான பதிலை பொய்யான பதிலை சொன்னால் உடனே பின்னால் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யட்டும் இவர் பொய் சொல்கிறார் என்பதை நமக்கு சொல்லட்டும் என்று சொல்லுங்கள் சரி என்று அந்த டிரான்ஸ்லேட்டர் அந்த கொரேஷியர்களுக்கு இந்த விஷயத்தை சொன்ன பிறகு அவர் நினைச்சுகிறார் அந்த ஹெர்குலிஸ் மன்னர் அபுசுஃபியானிடம் சில கேள்விகளை கேட்கிறார் அதில் முதலாவது கேள்வி கை ஃபபு ஹூஃபிகும் தன்னை நபி என்று சொல்லக்கூடிய அந்த முகமது வம்சாவளி எப்படி உங்களுக்கு மத்தியில் என்று கேட்க அபு சுஃபியான் அவர்கள் சொல் சொன்னார்கள் அவர் நம்மில் மிக உயர்ந்த மிக சிறந்த குடும்பத்தில் வந்தவர் பனுஹாஷிம் குடும்பம் ஹொரிஷ் கோத்திரத்தை சார்ந்தது மக்காவில் அது மிக உயர்ந்த ஒரு கோத்திரமாக குடும்பமாக கருதப்பட்டதாக சொன்னார்கள் அவர் நம்மில் மிக சிறந்த உயர்ந்த குடும்பத்தில் வந்தவர் அடுத்து இரண்டாவது கேள்வி கேட்கிறார் محمد தன்னை நபி என்று சொல்கிறாரே இதற்கு முன்பு அவருடைய குடும்பத்தில் யாராவது தன்னை நபி என்று சொல்லியிருக்கிறார்களா பனுஹாஷிம் குடும்பத்தில் குரைஷ் கோத்திரத்தில் அதற்கு அவர்கள் சொன்னார்கள் இல்லை அபு சுஃபியான் அவர்கள் அடுத்து மூன்றாவது கேள்வி கேட்கிறார் மலிகின் சரி முகம்மதுடைய குடும்பத்தில் இதற்கு முன்பு யாராவது ஆட்சி அதிகாரத்தில் அரசனாக அப்படி யாராவது இருந்திருக்கிறார்களா என்று கேட்க அதற்கு அவர்கள் சொன்னார்கள் இல்லை நான்காவது கேள்வி கேட்கிறார் அந்த மக்காவில் இருக்கக்கூடிய கண்ணியமானவர்கள் அதாவது வசதி படைத்தவர்கள் முகம்மதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களா அல்லது சாமானிய மக்கள் பலவீனமான மக்கள் அவர்களை அதிகமாக பின்பற்றுகிறார்களா என்று கேட்க அதற்கு அபுசுஃபியான் அவர்கள் சொன்னார்கள் பல் மக்காவின் மிக பலவீனமானவர்கள் சாமானிய மக்கள்தான் அதிகமாக முகம்மதை பின்பற்றுகிறார்கள் அடுத்த கேள்வி கேட்கிறார் ஐயஸ் குசூன் அவரை பின்பற்றி நடக்கக்கூடிய அந்த மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் போகிறதா அல்லது நாளடைவில் குறைந்து கொண்டு போகிறதா என்று கேட்க பல் இல்லை மாறாக அவர்கள் அதிகமாக கொண்டுதான் போகிறார்கள் மக்காவிலே அடுத்த கேள்வி கேட்கிறார் முகம்மதை நம்பிக்கை கொண்ட யாராவது அந்த மார்க்கத்தின் மீது அதிருப்தி அடைந்து அந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறுகிறார்களா என்று கேட்க அபு சுஃபியான் அவர்கள் சொன்னார்கள் இல்லை அப்படியெல்லாம் இஸ்லாத்தை தழுவிய மக்கள் யாரும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதில்லை பெரும்பாலும் அடுத்து அவர் கேள்வி கேட்கிறார் சரி முகம்மது வாக்கு மீறுகிறாரா வாக்கு கொடுத்து அடுத்து துரோகம் செய்யக்கூடியவராக இருக்கிறாரா என்று கேட்க அவர்கள் சொன்னார்கள் இல்லை அடுத்து சொல்கிறார்கள் அபு சுஃபியான் அவர்கள் ஆம் தற்போது நாம் முகமதோடு ஒரு உடன்படிக்கை செய்துள்ளோம் உதவியாவில் அந்த உடன்படிக்கையில் அவர் அடுத்து என்ன செய்ய போகிறார் அது நமக்கு தெரியாது உஸ்யுப சுஃபியான் அவர்கள் சொல்கிறார்கள் அந்த ஹெர்குலிஸ் மன்னர் கேட்ட கேள்விகளில் எந்த ஒரு இடத்திலும் முஹம்மத் மீது என்னால் குறை சொல்லவே முடியவில்லை இந்த ஒரு இடத்தில் தான் ஒரு சின்ன வார்த்தை நான் சொன்னேன் இந்த உடன்படிக்கையில் அடுத்து என்ன செய்ய போகிறார் நமக்கு தெரியாது அடுத்து அவர் கேள்வி கேட்கிறார் ஹெர்குலிஸ் மன்னர் சரி உங்களுக்கும் முகமதுக்கும் மத்தியில் பல போர்கள் நடந்திருக்குமே அதை குறித்து என்ன சொல்லுங்கள் அந்த போரில் உங்களுக்கு வெற்றி கிடைத்ததா முகமதுக்கு வெற்றி கிடைத்ததா என்று கேட்க அபு சுஃபியான் அவர்கள் சொன்னார்கள் அல் சிஜால் ஆம் சில சமயம் நமக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது சில சமயம் முகமதுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது இந்த சம்பவத்துக்கு முன்பாக நடந்த போர்களில் பார்த்தால் பதுர் போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றி உஹது போரில் ஒரு விதத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி ஒரு விதத்தில் காஃபியர்களுக்கு வெற்றி அதை அடிப்படையாக வைத்து சொன்னார்கள் சில சமயம் நாம் ஜெயித்திருக்கிறோம் சில சமயம் அவர் ஜெயித்திருக்கிறார் அடுத்த கேள்வி கேட்கிறார்கள் சரி முகமது உங்களுக்கு மத்தியில் என்னதான் சொல்லுகிறார் என்ன கட்டளையிடுகிறார் என்று கேட்க அபு சுஃபியான் அந்த நேரத்தில் காஃபிராக இருந்து அவர் முகமது சுலாசமனுடைய அழைப்பை எப்படி புரிந்து கொண்டிருந்தார்கள் என்று பாருங்கள் அவர்கள் சொன்னார்கள் முகமது நமக்கு மத்தியில் வந்து என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹாவை வணங்குங்கள் அல்லாஹுக்கு எதையும் இணையாக ஆக்காதீர்கள் உங்களுடைய மூதாதைகள் எதை சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அந்த பொய்யான கொள்கைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள் என்பதாக சொல்கிறார் அதேபோல் தொழும்படி ஜகாத்தை கொடுக்கும்படி உண்மை பேச்சே பேச வேண்டும் சுத்தமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் உறவுகளை பேண வேண்டும் என்பதாக சொல்கிறார் அபு சூஃபியான் அவர்கள் காஃபியராக இருந்த பொழுது ரசூலுடைய அழைப்பின் சாரம்சத்தை அந்த மன்னர் முன்னால் அவர்கள் செய்கிறார்கள் இந்த வார்த்தைகளை கொண்டு பதிவு செய்கிறார்கள் அடுத்து அந்த ஹெர்குலிஸ் மன்னர் கேள்விகளை நிப்பாட்டிவிட்டு அந்த டிரான்ஸ்லேட்டரை பார்த்து சொல்கிறார்கள் இப்போது நான் சொல்லக்கூடிய அவரிடத்தில் சொல்லுங்கள் நான் ஆரம்பத்தில் கேட்டேன் அந்த தன்னை நபி என்று சொல்பவர் எப்படிப்பட்ட குடும்பத்தில் வந்தார் என்று அதற்கு அவர் சொன்னார் ஒரு நல்ல உயர்ந்த குடும்பத்தில் தான் வந்தார்கள் என்று இப்படிதான் எந்த நபியாக இருந்தாலும் அவர்கள் அந்த சமூகத்தில் ஒரு சிறந்த குடும்பத்தில் தான் உயர்ந்த குடும்பத்தில் தான் வருவார்கள் அடுத்து நான் கேட்டேன் இவர் தன்னை நபி என்று சொல்கிறாரே அவருடைய குடும்பத்தில் இதற்கு முன்பு யாராவது தன்னை நபி என்று சொன்னார்களா அதற்கு அவர் இல்லை என்று சொன்னார் இதற்கு முன்பு யாராவது தன்னை நபி என்று சொல்லியிருந்தால் முகம்மத் தன்னுடைய மூதாதைகளை பின்பற்றி இப்படி ஒரு வாதத்தை சொல்கிறார் என்று நான் சொல்லியிருப்பேன் அடுத்து அவரிடத்தில் நான் கேட்டேன் இவருடைய குடும்பத்தில் யாராவது ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறாரா அதற்கு அவர் சொன்னார் இல்லை யாராவது இதற்கு முன்பு ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தால் மன்னராக இருந்திருந்தால் நான் சொல்லியிருப்பேன் முகம்மதும் அந்த ஆட்சி அதிகாரத்தை விரும்புகிறார் அதற்காக தன்னை நபி என்று சொல்லி கூட்டத்தை சேர்த்து அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முயற்சி செய்கிறார் என்று நான் சொல்லியிருப்பேன் ஆனால் அதுவும் கிடையாது அடுத்து நான் கேட்டேன் முகம்மது உங்களுக்கு மத்தியில் மக்களோடு பேசும் பொழுது பொய் பேசியிருக்கிறாரா அதற்கு அவர் சொன்னார் இல்லை அவர் மனிதர்களோடு பேசும் பொழுதே பொய் பேச அவர்கள் துணியவில்லை என்று சொன்னால் இவர் எப்படி அல்லாஹுடைய விஷயத்தில் பொய் பேச துணி துணிந்து விடுவார் ஒருபோதும் கிடையாது மக்களிடத்தில் பொய் பேசாதவர் அல்லாஹுடைய விஷயத்திலும் பொய்யை பேச மாட்டார் அடுத்து நான் கேட்டேன் இந்த முகம்மதை சமூகத்தின் உயர்ந்தவர்கள் வசதி வாய்ப்புள்ளவர்கள் அதிகமாக பின்பற்றுகிறார்களா அல்லது இந்த ஆரம்ப அழைப்புடைய ஆரம்பத்தில் சாமானிய மக்கள் அதிகமாக பின்பற்றுகிறார்களா என்று கேட்டேன் அதற்கு நீங்கள் சொன்னீர்கள் சாமானிய மக்கள்தான் பின்பற்றுகிறார்கள் இப்படிதான் ஒவ்வொரு நபியையும் அந்த நபியுடைய அழைப்பின் ஆரம்பத்தில் பின்பற்றக்கூடியவர்கள் பெரும்பாலும் சாமானிய மக்களாக தான் இருந்திருக்கிறார்கள் இதுதான் வரலாறு அடுத்ததாக நான் கேட்டேன் அவரை பின்பற்றக்கூடிய மக்கள் அவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகிறதா அல்லது குறைந்து கொண்டு போகிறதா என்று கேட்டேன் அதற்கு அவர்கள் சொன்னார்கள் அதிகரித்து கொண்டுதான் போகிறார்கள் இப்படிதான் ஈமானுடைய விடயம் அது பரிபூர்ணம் ஆகும் வரை அந்த ஈமானை பின்பற்றக்கூடிய மக்கள் அதிகரித்துக் கொண்டுதான் இருப்பார்கள் அடுத்து நான் கேட்டேன் அவரை நம்பிக்கை கொண்ட மூமின் முஸ்லிம் யாராவது மார்க்கத்தின் மீது அதிருப்தி கொண்டு அந்த மார்க்கத்தை விட்டு மதத்தை விட்டு வெளியேறுகிறார்களா மதம் மாற்றிக்கொள்கிறார்களா என்று கேட்டேன் அதற்கு இல்லை என்பதாக அவர் சொன்னார் இப்படிதான் ஈமான் இறை நம்பிக்கை உள்ளத்தில் புகுந்துவிட்டால் அது ஒருபோதும் உள்ளத்தை விட்டு வெளியேறாது அடுத்து நான் கேட்டேன் அவர் என்ன கட்டளையிடுகிறார் அதற்கு நீங்கள் சொன்னீர்கள் அல்லஹாவை வணங்க வேண்டும் சிலைகளை வணங்கக்கூடாது மூதாதிகளை சொல்வதையெல்லாம் பின்பற்றக்கூடாது தப்பான விஷயங்களை தொழுகை நிலைநாட்ட வேண்டும் ஜகாத் கொடுக்க வேண்டும் உண்மை பேச்சை பேச வேண்டும் சுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் உறவுகளை பேண வேண்டும் இதுதான் ஒவ்வொரு நபியுடைய அழைப்பு ஒவ்வொரு காலத்திலும் என்று சொல்லிவிட்டு அந்த ஹெர்குலிஸ் மன்னர் சொல்கிறார் அல்லாஹ் மீது ஆணையாக நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியையும் அந்த முகமது செய்வார்கள் கைப்பற்றிக் கொள்வார்கள் அவர் உண்மையான தூதராக இருந்தால் இந்த பகுதியை கூட அவர் அவரை பின்பற்றக்கூடிய மக்கள் பிற்காலத்தில் செய்வார்கள் கைப்பற்றி கொள்வார்கள் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்து அந்த ஹெர்குலிஸ் மன்னர் சொல்கிறார் எனக்கு இந்த இறுதி தூதர் கூடிய சீக்கிரம் வரப்போகிறார் என்று எனக்கு தெரிந்திருந்தது அந்த பல வேதங்களை படித்து அவருக்கு அந்த கல்வி வந்திருக்கும் சொல்லுகிறார் அந்த இறுதி தூதர் வர போகரா என்று எனக்கு தெரியும் ஆனால் அவர் உங்களுக்கு மத்தியில் அரபு மக்களுக்கு மத்தியில் வருவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை கணிக்கவில்லை என்பதாக சொல்லிவிட்டு அதற்குள் நபிகள் நாயகம் சலொல்லாஹ்னு சம் அவர்கள் அந்த உதவியாக உடன்படிக்கைக்கு பிறகு அனுப்பி பல நாடுகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மன்னர்களுக்கு கடிதங்களை எல்லாம் எழுதி அனுப்பினார்கள் ஆகவே குரேஷியர்கள் அந்த ஹர்குலிஸ் மன்னரோடு பேசி கொண்டிருக்கும் பொழுதுதான் நபிகள் நாயகம் சுலாசம் அவர்கள் ஹர்குலிஸ் மன்னருக்கு அனுப்பிய அந்த கடிதம் வருகிறது திஹ்யா அல் கல்பி என்கிற சஹாபி அந்த கடிதத்தை கொண்டு வந்து தருகிறார் அப்போது ஹெர்குலிஸ் மன்னர் அந்த கடிதத்தை திறந்து படிக்கிறார் அதில் நபிகள் நாயகம் சுலாசம் அவர்கள் சொல்லி சஹாபா எழுதியிருந்தார்கள் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் மின் முஹம்மத் அப்துல்லா ஹி ஓ ரசூலி இல ஹிரகல் அதீம் இர் ரோம் முஹம்மத் அல்லாவின் அடியார் மற்றும் அல்லாவின் தூதர் புறத்தில் இருந்து ரோம் நாட்டின் மன்னராகிய ஹிரகலுக்கு எழுதப்பட்ட கடிதம் அதில் ரசூல் அவர்கள் சொல்வார்கள் சலாம் உன் அலா மனித்தவ அல் ஹுதா ஹிதாயத்தை பின்பற்றிய ஒவ்வொரு நபர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் காஃபிரை பார்த்து பேசும்போது நினைச்சிக்கூடாது அஸ்லாம் அலிகும் ரஹமத்துல்லா என்று நாம் ஆரம்பிக்க கூடாது ஆகவே ரசூல் அவர்கள் காஃபிர்களுக்கு எழுதிய கடிதத்தில் இதை தான் எழுதுவார்கள் அஸ்ஸலாமு அலிக்கும் எழுதாமல் அஸ்லாம் அலா மனித்தவ அல் ஹுதா ஹிதாயத்தை பின்பற்றியவர்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும் அம்மா பேத் நான் உன்னை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறேன் அஸ்லிம் தஸ்லம் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் ஈடேற்றம் பெறுவீர்கள் நீங்கள் இஸ்லாத்தை தழுவினால் அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு மடங்கு நன்மை தருவான் ஏற்கனவே ஈசா இஸ்லாமை நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள் அடுத்து என்னையும் நம்பிக்கை கொண்டால் இரண்டு மடங்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும் காரணம் ரோமில் ரோம் நாட்டிலே கிறிஸ்தவர்கள் தான் இருந்தார்கள் அந்த காலத்திலே அப்படி நீங்கள் புறக்கணித்து விட்டால் இந்த அழைப்பை மறுத்து விட்டால் இஸ்மல் அரிசியின் அந்த பகுதியில் வாழக்கூடிய அந்த கிறிஸ்தவர்களுடைய பாவமும் உங்கள் தலையில் வரும் மக்களை வழிகெடுத்த காரணத்தினால் என்பதாக சொல்லிவிட்டு ஹுரானுடைய ஒரு வசனத்தை ஆலு ஐமுரான் அத்தியாயத்தின் ஒரு வசனத்தை ரசூர் அவர்கள் கடிதத்தை எழுதியிருந்தார்கள் அந்த வசனத்தை நல்லா சொல்கிறான் யா அஹல் அல் கிதாப் வேதம் வழங்கப்பட்ட மக்களே தலிமத்தின் சவா இம் பை நனாவா பை நமக்கும் உங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பொதுவான ஒரு கலிமாவை நோக்கி வாருங்கள் அந்த கலிமா என்ன அல்ல இல்லல்லாஹ் அல்லாவை தவிர நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம் ஓலா நுஸ்ரீ கபிஷை ஆ நாங்கள் அல்லாஹுக்கு சிர்கு செய்ய மாட்டோம் அந்த வசனத்தை முழுமையாக ரசூல் அவர்கள் எழுதியிருந்தார்கள் இந்த கடிதத்தை படித்த பிறகு என்ன நடந்தது என்பதை அபுசுஃபியான் சொல்கிறார் இந்த கடிதத்தை படித்ததும் அங்கு கூச்சல் அதிகமாகிவிட்டது சப்தம் அதிகமாகிவிட்டது அதற்கு பிறகு நாங்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டோம் அந்த அவையிலிருந்து அடுத்து அபு சுஃபியான் அவர்கள் ஹெர்குலஸ் மன்னருக்கு என்ன நடந்தது என்பதை கேள்விப்பட்ட தகவலை பதிவு செய்கிறார்கள் ஒரு முறை அந்த ஹெர்குலிஸ் மன்னர் பெரிய பெரிய மக்களையெல்லாம் அந்த ரோம் நாட்டு அரசாட்சி சார்ந்த மக்களையெல்லாம் தன்னுடைய அவையில் அழைத்து கதவை சாத்திவிட்டு நினச்சுகிறார் அந்த மக்களுக்கு மத்தியில் சொல்கிறார் இந்த இறுதி தூதர் அந்த அரபு தேசத்தில் வந்திருக்கிறார் அவர்களை நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அவருடைய பேச்சை நாம் கேட்டு நடந்தால்தான் நமக்கு வெற்றி இருக்கிறது என்று சொன்னதும் அந்த அவையில் இருந்து அந்த பெரிய பெரிய மக்கள் நிச்சயதார்கள் கூச்சல் போட ஆரம்பித்து விட்டார்கள் நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம் என்றெல்லாம் சப்தம் போட்டு போட்டதும் இணைச்சிதார் நான் நீங்கள் எந்த அளவிற்கு உங்களுடைய மதத்தில் பிடியாக இருக்கிறீர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக தான் இப்படி சொன்னேன் மற்றபடி முகமதை நம்பிக்கை கொள்ள வேண்டிய எல்லாம் கிடையாது நீங்கள் எனக்கே சஜிதா செய்யுங்கள் என்பதாக அந்த ஹருக்குரிய சரி செய்தார் மக்களுடைய அந்த எதிர்ப்பை பார்த்ததும் பல்ட்டி அடித்து விட்டார் என்பதாக அபுசுஃபியான் அவர்கள் சொல்கிறார்கள் இதுதான் அந்த ஹெர்குலிஸ் மன்னர் தொடர்பாக இறுதியாக நமக்கு கிடைத்த செய்தி அதாவது என்ன முகமது நபி உண்மை தூதர் என்று அவருக்கு தெரிந்த பிறகும் அந்த மக்களுடைய எதிர்ப்பை பார்த்து அவர் என்ன செய்து விட்டார் பின்வாங்கிவிட்டார் இதுதான் இறுதியாக ஹெர்குலிஸ் மன்னர் தொடர்பாக நமக்கு கிடைத்த செய்தி அடுத்தவர் அவர் முஸ்லீமாக மாறினாரா இல்லையா நமக்கு தெரியாது என்பதாக அபு சுஃபியான் அவர்கள் அந்த ஹெர்குலிஸ் மன்னரோடு அவருக்கு நடந்த அந்த பேச்சுவார்த்தையை நமக்கு அறிவிக்கிறார்கள் அன்பார்வர்களே அபுசுஃபியான் ரத்தியலானவர்கள் இந்த சமயத்தில் கூட காஃபியராக தான் இருந்தார்கள் இதற்கு அடுத்து தான் நபிகள் நாயக் முஸ்லாஸ் அவர்கள் ஹிஜிரி எட்டாம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்தது ஹிஜிரி ஏழாம் ஆண்டு நடந்த ஒரு விஷயம் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நபிகல்நாயகம் சுலாசம் அவர்கள் மக்காவை நோக்கி சென்றார்கள் படையெடுத்து மக்காவை வெற்றி கொண்டார்கள் அந்த மக்கா வெற்றிக்கு சற்று முன்புதான் அபு சுஃபியான் ரத்தியலானவர்கள் இஸ்லாத்தை தழுவினார் மக்கா வெற்றிக்கு சில நாட்கள் பிறகு ஹுனைன் என்கிற ஒரு போர் நடந்தது ஒரு யுத்தம் நடந்தது அந்த போரில் ஆரம்பத்தில் அந்த ஹுனைன் என்கிற யுத்தம் தாயிஃப் மாநகரத்தில் வசிக்கக்கூடிய மக்களாகிய சகீஃப் கோத்திரத்தார்கள் மற்றும் ஹவாசின் என்கிற கோத்திரத்தாருக்கு எதிராக நடந்த போர் அது சகீஃப் மற்றும் ஹவாசின் என்கிற கோத்திரம்தான் ரசூலுக்கு எதிராக போர் தொடுத்தார்கள் போர் அறிவிப்பு செய்தார்கள் ஹுனேன் என்கிற பகுதியில் அந்த போர் நடந்தது அவர்கள் அம்பு வீசுவதில் மிக திறமை கொண்டவர்கள் போருடைய ஆரம்பத்தில் எப்போதும் அந்த மக்கள் செய்வார்கள் வாளால் டைரக்டாக சந்திக்க மாட்டார்கள் ஆரம்பத்தில் அம்பு வீசுவார்கள் அதற்கடுத்து இரண்டு கூட்டமும் நெருங்கிய பிறகுதான் வாளால் ஒருவரை ஒருவர் தாக்க ஆரம்பிப்பார்கள் தூரமாக இருக்கும் பொழுது அம்பு வீசுவதுதான் முதல் கட்டம் அந்த முதல் கட்டத்திலேயே கடுமையாக அந்த மக்கள் சஹாபாவை தாக்கியதும் சஹாபா பெருமக்கள் களத்தை விட்டு அலறியடித்து ஓடினார்கள் களத்தை விட்டு ஓடுவது பெரிய பாவம் அப்படியே ஓடிவிட்டால் அது பெரிய பாவம் ஆனால் அலமதுல்லா சஹாபாக்கள் ஓடி போன பிறகு மீண்டும் என்ன செய்தார்கள் தன்னை சுதாரித்து கொண்டு ரசூருடைய அழைப்பை கேட்டு களத்தை நோக்கி வந்தார்கள் வந்த பிறகு அல்லா சுமான் சஹாபாவுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்தான் உனின் போரிலே ஆனால் ஆரம்ப கட்டத்தில் சஹாபா அலறி எடுத்து ஓடினார்களே அந்த சமயத்தில் ஒரு பத்து பன்னெண்டு தான் ரசூலோடு இருந்தார்கள் கருத்தில் ஓடி போகாமல் அந்த பத்து பன்னிரண்டு சஹாபாக்களில் அபு சுஃபியானும் ஒருவர் இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் அவர் முனாஃபிக் தனமான ஒரு நபராக இருந்திருந்தால் களத்தை விட்டு ஓடி அந்த சமயத்திலே அவரும் முதலாவது நபராக ஓடி போயிருக்க வேண்டுமா இல்லையா ஆனால் அவர்கள் ரசூலோடு உறுதியாக இருந்தார்கள் ஆகவே இது அபு சுஃபியான் அவர்கள் ஒரு உண்மையான முஸ்லீம் என்பதற்கான மிகப்பெரிய ஒரு சான்றாகும் அல்லா ஓ தாலா நம்ம அறிவு இருக்கும் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை படித்து படிப்பினை பெற பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக சஹாபா பெருமக்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு சஹாபிக்காகவும் ரதியுல்லாஹ்வான் என்று துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக சஹாபாவை குறித்து அபுதூராக பேசுவது வரம்பு மீறிய பேச்சுகளை பேசுவது கொச்சையாக பேசுவது போன்ற வடிகட்ட போக்கில் நல்லா நம்மை பாதுகாப்பு فاتربريمان امين واخر دعوانا الحمد لله رب العالمين سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك